ருத்ராட்ச மாலை அணிவதற்கான விதிமுறைகள் ஏதாவது உண்டா? இது யாரெல்லாம் அணிஞ்சுக்கலாம்? ருத்ராட்ச மாலை அப்படிங்கிறது யார் வேணாலும் தரிச்சுக்கலாம். இவா தான் போட்டுக்கணும், இவா போட்டுக்கப்படாது அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயும் யாராலையும் சொல்லப்படலை. தீட்டு வீட்டுக்கு போனால் போட்டுக்கப்படாது, பொண்ணு வயசுக்கு வந்துட்டா போட்டுக்கக்கூடாது, ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும் பொழுது போட்டுக்கக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு இறை பொருள். இறைவன் எங்கு இல்லை? இறைவனினுடைய திரிநேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமாக இறைவனுடைய சிவபெருமானினுடைய கண்ணீர் துளிகளிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுது. இருபத்தி ஓரு வகையான ருத்ராட்சங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்படியாகப்பட்ட இந்த ருத்ராட்சத்தை, இறை பொருளை யாரும் போட்டுக்கக்கூடாது, இவா தான் போட்டுக்கணும், இவா தான் போட்டுக்கக்கூடாதுன்னு சொல்லி சில கால நியதிகளுக்கு உட்படுத்தியது யார் அப்படிங்கிறதே தெரியலை. இது ஒரு இறைபொருள். இறைவன் எங்க இல்லை? எங்க பார்த்தாலும் இருக்கான். எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவன் தான் இறைவன். அப்படியாகப்பட்ட அந்த ஒரு பொருளை யார் வேண்டாமானாலும் தரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நியதி. அதனால் அது ருத்ராட்சத்தை கண்டிப்பாக நம்ம போட்டுக்கலாம். சில விஷமிகள் தேவையற்ற ஒரு பக்தி மார்க்கத்தை நான் புதிதாக செய்கிறேன், இதில் நான் என்னுடைய சில விஷயங்களை திணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய சில புதிய நபர்கள் தான் வழக்கமான சில விஷயங்களை தவிர்த்து விடுகிறார்கள். நம்மளுடைய வழக்கம் அப்படிங்கிறது விபூதி பூசிக்கிறதுனா எத்தனை இடங்கள்ல பூசிக்கணும், எப்படி பூசிக்கணும், அதற்கான மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பண்ணிக்கணும். அப்போ ருத்ராட்சம் கண்டிப்பாக யார் வேணாலும் தரிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் நியதி.